அன்பார்ந்த உறவுகளே, தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் ZoHo கம்பெனி அருகில் 50 ஏக்கர் விற்பனைக்கு எடுக்கப்பட்டு 35 ஏக்கருக்கு மேற்பட்ட இடங்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. ஒரு 8 ஏக்கரும் ஒரு 15 ஏக்கரும் விற்பனைக்கு உள்ளன. இந்த இடத்தின் மிக அருகில் பழைய குற்றாலம் ZoHo கம்பெனி மத்தாளம்பாறை என்ற கிராமத்தின் மிக அருகிலே உள்ளது. இந்த இடம் ரெஸ்டாரண்ட் கட்டவோ அல்லது சுற்றுலா தலங்கள் அமைக்கவோ ஏற்ற இடம். மாந்தோப்பு என தண்ணீர் வசதியுடன் இயற்கை சூழ்ந்த இடத்தில் இந்த இடம் விற்பனைக்கு வந்துள்ளதால் இந்த இடத்தில் விவசாயம் பண்ணுவதற்கோ அல்லது சுற்றுலா தலங்களாக ரெஸ்டாரண்ட் அமைப்பதற்கோ ஏற்ற இடமாக உள்ளது. இந்த இடங்கள் விற்பனைக்கு தேவை உள்ள அன்பான உறவுகள் கீழ்க்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தென்கை யூடியூப் சேனலுக்காக உங்கள் அன்பு சோரன் கொலம்பஸ் மீரான். இந்த மாதிரி செய்திகள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.